விஜய் இருந்துட்டு மல்லி மேல பயங்கர கோவத்துல இருக்கிறது மட்டும் இல்லாம மல்லியை பார்த்து நீ எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மல்லி வந்து ரொம்ப வந்து டென்ஷன் ஆக ஆரம்பிச்சாங்க. விஜய் என்ன பேசிட்டு இருக்கீங்க, நான் குழந்தை விஷயத்துல விளையாடுவேனா, அதுவும் இது எவ்வளவு பெரிய விஷயம், இவ்வளவு சுடு தண்ணியா வச்சுட்டு நான் கேர்லெஸ்ஸா இருப்பேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றதை கூட கேட்காம நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ மல்லி தப்பு பண்ணிருக்காங்க, அதாவது இங்க வந்து இப்போ அவங்க எதுக்காக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா வந்து இப்போ போக ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம்லாம் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா உன்னை சும்மா விட மாட்டேன் மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே கோவத்தோட வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்தபடியா வந்து இப்போ நம்ம மல்லிக்கு இப்போ எல்லா உண்மையுமே தெரிய வந்துருச்சு. அதாவது இது எல்லாத்தையுமே பண்ணது இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில இந்த ரஞ்சிதத்தை வந்து இப்போ என்ன போட்டு அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் மல்லி இருந்துட்டு இந்த ரஞ்சிதத்தை உண்டு இல்லைன்றதை பார்த்து பண்றதை பார்த்துட்டு அவங்க பாட்டி அப்படியே அமைதியா போயிட்டு ஒரு மூலையில வந்து போய் உட்காந்துக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விஜய் இருந்துட்டு மல்லி மேல ரொம்பவே வந்து போயினா கெட்ட அபிப்பிராயத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் வேற ஆளா இருந்தாலுமே கூட நம்ம விஜய் அப்படி பேசுறதுனால மல்லியோட மனசு ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிடுது. அடுத்தபடியா வந்து போயினா இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு இவங்க ரூம் பக்கம் கிராஸ் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க கேட்குறாங்க. அதாவது விஜய் மாமாவை அடையிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பண்ணது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது தன்னோட அண்ணனும் அண்ணி அதுக்கப்புறம் தன்னோட தம்பிங்க தங்கச்சி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டை விட்டு போன விஷயம், அதாவது ஊரை விட்டே துரத்திட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இது வரைக்கும் மல்லிக்கு தெரியாது. அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா மல்லி தாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிற சூழல்ல இந்த யுவதா அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க இந்த ரஞ்சிதத்து மேல நம்ம மல்லி. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லியோட கையில சுடுதண்ணி ஊத்துறதுக்கான காரணம், அதுல அவ்வளவு கொதிக்க கொதிக்க தண்ணி இருந்ததுக்கான காரணம் இந்த ரஞ்சிதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு மல்லி பயங்கரமா ஆவேசப்படுறது மட்டும் இல்லாம இந்த ரஞ்சிதத்துக்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சாங்க. ரஞ்சித் வந்துட்டு ஏய் உன்னால என்ன பண்ண முடியும், நான் தான் பண்ணேன், அது எப்படி வந்து போய்னா உன்னால நிரூபிக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் முடியாது, அமைதியா போயிட்டுரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில தான் நம்ம மல்லிக்கு பயங்கர கோவம் வந்து இந்த ரஞ்சிதத்தை பல்லார் பல்லார்னு கன்னத்து மேலேயே அற விட்டதுக்கு அப்புறமா இந்த ரஞ்சிதம் திரு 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 முழிக்கிறா, என் மேலேயே கையை வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்க மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு அடி சேர்ந்து விழ ஆரம்பிச்சிருது. இந்த அடி வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவங்க பாட்டியை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி ஒரு மூலையில போய் உட்காந்துக்கிறாங்க. இந்த ரஞ்சித்துக்கு பார்த்து நீ என்ன நினைச்சாலும் அது நடக்கவே நடக்காது, உன்னை வந்து இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ரஞ்சித்தோட கதையை முடிக்கிறதுக்காகவும் அவங்களோட சுயரூபத்தை வந்து இப்போ என்ன வெளியே கொண்டு வரதுக்காகவும் இப்போ வந்து இப்போ என்ன பிளான் பண்ண போறாங்க. அதே சமயம் நம்ம மல்லி வந்து இப்போ என்ன இப்போ விஜயை வந்து நம்ப வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு நல்ல விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடையாது. இப்போதைக்கு வெண்பாவ விட்டு போனா சரி, வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி அதாவது தனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன சொல்ல வச்சுட்டு போனா சரி அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.